நம்மில் பலருக்கு நண்பா, கார் ஓட்டுறது வெறும் பயணம் கிடையாது. அது ஒரு ஃபீல், ஒரு கனவு, சிலருக்கு ஒரு லவ் ஸ்டோரி. இந்தியா முழுக்க 1000 கார்கள் ஓடுது. ஆனா சில கார்கள் மட்டும் மனசுக்குள்ள உட்காரும். டேய், இந்த கார் மட்டும் நம்ம ஊருக்கு வந்தா மத்த ரோட்ல மாஸ் தான். அப்படி இந்தியர்கள் ரொம்ப நாளா எதிர்பார்க்கிற, நம்ம ரோட்ல வந்தா கண்டிப்பா ஹிட் ஆகும் சில ஃபாரின் ட்ரீம் கார்ஸ் பத்தி தான் இன்னைக்கு. இது வெறும் லிஸ்ட் கிடையாது நண்பா, இது கார் பிரியர்களோட ஆசை கனவு. 1. Volkswagen Golf R. உலகம் முழுக்க ஹேட்ச்பேக் கார்களோட ராஜா யாருன்னு கேட்டா கால்ஃப் ஆர் தான். சைஸ் சின்னது, ஆனா பவர் பார்க்க பையன் மாதிரி, ஓட்டுனா சிங்கம் மாதிரி. நம்ம ஊர்ல போலோ மேல இருக்கிற காதல் மாதிரி இந்த கால்ஃப் ஆர் வந்தா இளைஞர்கள் மத்தியில பூம் தான். சிட்டி டிராஃபிக் ஜாலி, ஹைவே புயல். ஆனா பிரச்சனை என்னன்னா, ஃபோல்ஸ்வாகன் இன்னும் யோசிக்கிறோம் மோட்ல தான் இருக்காங்க. சீக்கிரம் யோசிச்சா நல்லது. 2. Ford Mustang Mach E. மஸ்டாங்னாலே என்ன? கெத்து, சவுண்டு, ஆட்டிடியூட். அந்த மஸ்டாங் இப்போ கரண்ட்ல ஓடுது. மேக்கி ஒரு சாதாரண ஈவி இல்ல நண்பா. பவர் வேற லெவல், ரேஞ்ச் டென்ஷன் இல்ல. இந்தியா ஈவி சைடுக்கு போய்கிட்டு இருக்கிற டைம்ல மேக் இ வந்தா நெக்ஸான் ஈவி, XUV 400 எல்லாத்துக்கும் பிரீமியம் பிரஷர். ஃபோர்டு இந்தியாவை விட்டு போனாலும் இந்த காரையாவது கொண்டு வரணும்னு கார் பிரியர்கள் இன்னும் நம்புறாங்க. 3. Toyota Land Cruiser 300. இத ஒரு கார்னு சொல்றத விட நடமாடும் மலைன்னு சொல்லலாம். ஆம், இது பணக்காரங்களோட கார் தான். ஆனா இதோட ஆஃப் ரோட் திறமை வேர்ல்டு ஃபேமஸ். அரசியல்வாதிகள், செலிபிரிட்டிஸ், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரே லவ், லேண்ட் க்ரூசர். புது LC 300 இந்தியாவுக்கு வந்தா ஃபார்ச்சுனர் ஃபேன்ஸ் மத்தியில அப்போ நம்மதுன்னு சத்தம் வரும். ரோட்ல ஓடுறதுக்காக இல்ல, ரோடே இல்லாத இடத்துக்கே ஏத்த கார். இந்த கார்கள் எல்லாம் வெறும் இரும்பு சக்கரம் கிடையாது நண்பா. இது கார் லவ்வர்ஸோட கனவுகள். ஒரு நாள் இந்த ட்ரீம் கார்ஸ் நம்ம இந்திய சாலைகள்ல ஓடுறத பாக்குறது, அதுதான் உண்மையான சந்தோஷம். இந்த கம்பெனிகள் சீக்கிரம் மனசு மாத்தி இந்த கார்களை இங்க கொண்டு வருவாங்கன்னு நம்புவோம். இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு எதிர்பார்த்த கார் இல்லையா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரீம் கார் எது? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி car content, dream cars, auto info வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Till then, keep dreaming, keep driving.